கிணமா இருக்குதா?
ம்.
கிணமா இருக்குதா?
ஆ.
கிணமா தான் இருக்கு. அப்புறம் அங்கே தண்ணி குடிக்கிறதுக்கும் வழி இல்லை.
ம்.
அங்கே நம்ம வீட்டு பள்ளத்துலேயும் குடிக்க முடியாது.
ஆ.
ஊடே தான் போயாகணும்.
ஆ.
ஆ, இடையில சங்கீதா கொடுக்குதில்ல, அங்கே ஒரு சொம்பு வாங்கி குடிச்சுக்கலாம்.
ம். ம்.
ஏ ஆ, எல்லாம் இங்கே போய் அங்கே போர் தண்ணி, அங்கே பள்ளத்தண்ணி, அங்கே மழை தண்ணி, அங்கே மாடு மண்டை தண்ணி.
ம். ஆ. ஆ.
ஐயோ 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 ஐயோ, என்ற உடம்பே கந்தலாகி போயிருமையா.
ம்.
ஹோ, சொட்டு பாங்காடு இருக்கிறதுக்கு மழை மாதிரி வேஞ்சு பள்ளம்பாடு மழை சல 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 சலன்னு தண்ணி தில்லு தில்லு தில்லுன்னு ஓடுனா நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கு.
இங்கே தண்ணி இல்லாத ஒன்றும் இல்லாத, திங்கிறதுக்கு ஒரு நல்ல சோறு இல்லாத, ஆ வாய்க்கு ஒரு காப்பி தண்ணி இல்லாத சாவறதா இருக்குது.
ம்.
எதுக்கு தான் இப்படி வெக்கிடு வெக்கிடு வெக்கிடுன்னு அங்கே ஓடுவேன்?
ஓடுற முறை தான் வரேன்.
ஆ,
முதல் தான்
இந்த கார்த்திகை மாதம் நாய் தான் இப்படி ஓடிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் மெதுவாக தான் போய் தொலை. ஏன்னா ஏன்னா குப்பண்ணா
இல்லைண்ணா, நாய்கள் அப்படி ஓடுறதில்ல. நாயா பயங்கர வேகமாக ஓடும்.
பயங்கரமாக வேகமாக ஓடு.
ம்.
ம், கல்லு கல்லு தட்டி விட்டுற போது கொஞ்சம் பார்த்து பொசுக்க.
ம்.
இந்த பள்ளத்துக்கிட்டே நிற்கிறதுக்கு வழி இல்லை. தண்ணியும் தான் தானே நேராக ஒரே சவாரி புளி மரத்தாண்டு போயிடலாம்.
ம்.
ஆ ஆ,
ம்.
அப்படியே வடக்க வடக்கு தாவில் இறங்கிக்கோ. ஆ அப்புறம் பள்ளம் இறங்கி இன்னொரு இந்த ஒரு மேடு, அப்புறம் ஒரு இறக்கம், அப்புறம் ஒரு மேடு, அப்புறம் ஒரு இறக்கம், அப்புறம் ஒரு மேடு.
ஆமாம்.
வழியாக சொல்கிறதுக்கே வாய் வலிக்குதே.
ம்
அந்த கடைகோடே போகணுமே. கொஞ்சம் மெதுவாக தான் நடவே, ஓடாத. எங்கேயோ போன டைம் வரையில இங்கே வேலி கிடந்ததெல்லாம் பறிச்சு விட்டாங்களாட்டுக்குது.
ம் வேலி தான் போட்டாடா.
ஏதோ ஒரே செடி சத்தம் முளைக்கிறதுக்காக.
ம் முத மூடி இருந்தது மாங்க.
ஆ
அது எடுத்துட்டு இப்போ வண்டி போகிறது தடவை.
வேலி வாத்தல் நல்லா சூரிக்காய் துணிக்காய் எல்லாம் ப பழுத்து கிடக்கு.
ம் ஆ
ஏதோ குருவி கிருவி வந்தால் திங்கி, ஒரு பறவை பட்சி வந்தால் திங்கி, அந்த வேலி பிடுங்கி அடிச்சுட்டா அந்த பறவை இனம் பட்சி இனமெல்லாம் பசிக்கு எங்கே போகுது?
ம் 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 ம்
நாலு பழம் இருந்தால் பறித்து திங்கி, ஆ ஒரு கூட்டமாக கூடி வாழு.
ம் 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 ம்
எல்லாத்தையும் பிடுங்கி பிடி தீய வச்சு அடிச்சிட்டா ஆ அந்த வேலியில் ஒரு குருவியோ காக்காயோ ஒரு மானோ மயிலோ கூடு கட்டி, ஆ ஆமாம் கூடு கட்டி அது ஒரு குடும்பமாக வாழ்ந்துருக்கு.
ம் ம் தின்னும். ம் ம்
அந்த வேலியில் ஒரு பழம் கிளம்பு, ஒரு சூழி பழம், ஆ ஒரு வெளத்தலாம் பழம், ஒரு வெப்பலாம் பழம், ஒரு பாவட்டாம்பழம், ஒரு முனிப்பழம் பழுத்திருந்தா நாலு குருவிக நாலு பறவை வச்சுக்கிதுன்னு ஆ பசியாறி பெருக்கெடுக்கு.
ம் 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 தின்னும். ம்
ம் இப்படி அடியோடு பிடுங்கி தீய வச்சு மம்மாடா போனால் என்ன இருக்குது? உயிர் சுழற்சிங்கிறது கூதி நக்கிட்டு போக வேண்டியதுதான்.
ம்
ம் ஒன்றும் இருக்காது.
ம் ஆ
இதெல்லாம் மக்களுக்கு சொன்னால் புரியுதா?
வர
உடனே கம்பி வேலி நெட்டிடுவேன்.
ஆ வர வர
காலுக்கல்ல பாறையை உடச்சி, இந்த கனிம வளத்தை பாறையை உடச்சி காலுக்கல்ல பிடுங்கி, ஐயோ எதிரியே வர இதில் போய்யா பாறையை உடச்சி கொண்டு வந்து இரும்பு வேலி போட்டுருவேன்.
அதெல்லாம் போது மூடி. அதுதான். ம் ம் ம்
அதில் என்ன பிரயோஜனம்?
ம்
ஒரு வேலி இருந்ததுன்னா,
ம்
ஒரு மலங்கிழவி கொண்டு வந்து நெட்டினீங்கன்னா, வேலியில் வச்சீங்கன்னா ஒரு ஆட்டுக்கு தலை தான் பாகு.
ம் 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 ம்
ஒரு தாதரா கொண்டு வந்து ஒரு நெட்டினீங்கன்னா ஒரு மாட்டுக்கு தலை தான் பாகு.
ம் ஆமாம்.
எதுக்குமே இல்லாத இரும்பு வேலி நெட்டிட்டு
ம் ம்
என்னையா மக்க உயிர் வேலின்னு எதுக்கு சொன்னான்?
ம் ம்
ம் அந்த காலத்தில் சொல்லிக்கிறானே உயிர் வேலின்னு.
ம்
ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னால் எங்கே இந்த எந்த இரும்பு வேலி இருந்தது? ஆனைக்கு எவன் கரண்ட்டு வச்சான்?
இல்லை. ம்
அது வாட்டுக்கு வரும், அது வாட்டுக்கு போகும்.
ம்
வேலி இல்லாமல் வெள்ளாமல் வேணா நம்ம ஆள்.
ம்
வேலி ஏதாவது போட்டானா
ம்ஹும்.
மழைக்காரன் மலைவாழ் விவ மலையில் வாழ்கிற விவசாயி எந்த வேலி போட்டான் அந்த காலத்தில்?
ம் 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 ம்ஹும்.
ம் ஒரு கம்பு வந்து விளைஞ்சு கிடந்ததுன்னா
ம்ஹும். ம்
எல்லாத்துக்கும் உணவளித்தான்.
ம்.
ஒரு காட்டில் கம்புராய் விளைஞ்சதுன்னா ஒரு பறவை பட்சிக்கு வந்து தின்னுட்டு போகு.
ம். ஆமாம்.
என்ன,
ம்.
ஒரு பொலிக்காலில் விளையிற விளைஞ்சு கிடக்கிற புல்லை ஒரு மாடு ஆடுக்கு தின்னுட்டு போகு.
ம். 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 ம்.
வழியில் போகிற நம்மளாட்ட பாதசாரிக்கோ ரெண்டு கருது கம்பை உடச்சி தேய்ச்சி தின்ட்டு பசியாற்றிட்டு பள்ளத்தண்ணி குடிச்சிட்டு போவான்.
ம். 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 போவாங்க. ம்.
நாலு திருடனுக்கு வந்தானுங்கன்னா
ம். ம்.
ஒரு நான் ஒரு ஒரு ஆறு சருகு
ம்.
கம்பை தேய்ச்சிட்டு போய் அவங்க குழந்தை குட்டிகளுக்கு போட்டு பசி ஆறிட்டு போனான்.
ம். ம். ஆமாம்.
இத்தனையும் நடந்தது ஒரு குடியானவனோட வெள்ளாமை இருக்கையில்.
ம்.
எல்லாருமே பறவையிலேருந்து புழு பூச்சியிலேருந்து பற பச்சி இனங்கள்லேருந்து ஆடு மாடுகள்லேருந்து
ஆமாம். ம்.
உனையாட்ட இணையாட்ட வழியில் போகிறவன்லேருந்து பசி ஆறிட்டு போனான்.
ஆமாம்.
மீதி இருக்கிற மிச்சத்தை எடுத்து வச்சு நம்ம ரங்கசாமிக்குமே நம்ம சடையப்பனுக்கும் நம்ம வெள்ளப்பாறையனுக்கும் வச்சு, ஐயா கண்டவர் தின்றது போக, கல்வர் கண்டவர் தின்றது போக, கல்வர் தின்றது போக, ஆடு மாடுகள் பறவை இனங்கள் பச்சி இனங்கள் தின்றது போக மீதி இருக்கிறத உனக்கு நான் கொடையாக படைச்சு படைச்சிட்டு அதுலேயும் மீதி இருக்கிறத எனக்கு இத்தனை கொடுத்துருக்கிறையே, நன்றி கடவுளே வெள்ளப்பாறையா சடையப்பா அப்படின்னு நன்றி தெரிவித்தா அந்த காலத்தில் நம்ம மழைக்காரன் ஆனைக்கு கரண்ட்டு வச்சு கொள்கிறான்.
ம். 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 ஆ ஆ ஆ. ம். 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 ம்.
வேலியில் போ வழியில் போனோம்னா கூட என்னமோ அவங்க அப்பன் வீட்டு வேலியில் போகிற எவன்டாவன் அவன்டா போகிறவன் அவன் என்னமோ அவங்க அப்பன் வீட்டு பொலியில் போகிற மாதிரி நாம் பொது பொலியில் போவோம், எவன்டாவன் அப்படிங்கிறான்.
ம். நாளைக்கு வை. ம். ஆ ஆ. ம். ம். அப்படிதான்.
என்ன ம் ஊர் அடித்து உலையில ஓடுறான்.
ம். ம்.
ம்
ஆமாம்.
அன்னைக்கு நம்மால் அப்படி இருந்தான், இன்னைக்கு அப்படி இருக்கிறானா?
ம். ம்.
ஒரு வெள்ளாமை விளைஞ்சா முத கருது அறுத்து
ம். ம்.
அந்த வெள்ளாமை கொடுத்த இயற்கைக்கும் அந்த வருண பகவானுக்கும் அந்த பூமி மாதாவுக்கும் காவ காத்து வந்த காவல் தெய்வங்களுக்கும் வணங்கி அப்புறம் அதை எடுத்துகிட்டு போய்
ம். ஆ. ம். ஆ. ம்.
மொத இதை எடுத்து அடுத்த வருஷம் வெள்ளாமை காலத்துக்கு விதப்புக்கு பாதி எடுத்து வச்சுட்டு மீதி குதிரை அணைஞ்சு அதைய நம்ம மக்களுக்கு குழந்தை குட்டிகளுக்கு பசி வந்தால் நாலு ஒல்லில் ஓட்டு குத்தி களி கிளி கமஜோறு கமஜோறு வச்சு கரைச்சி குடிச்சிட்டு மறுபடியும் நிலத்தை கிளறிட்டு ஆடு மாடுகளை மேய்ச்சிட்டு வாழ்க்கையை நடத்தினான்.
ம். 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 ஆ. ஆ. ம்.
என்ன பண்ணுறது?
ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி போனால் அப்புறம் தவிச்சு வாய்க்கு தண்ணி இல்லாமல் இந்த வரக்காட்டில்
ம் ஆ ம்
என்ன வாயை வாய் சப்பிட்டு வெறும் மரத்தை பார்த்துட்டு போக வேண்டியதுதான்.
ஆ ம் போங்க.
அவ்வளவுதான். என்ன நான் சொல்கிறது?
ஆ
ஆமாம். சார் எப்படி இருக்குதுன்னு?
ஆமாம், அப்படிதான் இருக்கு.
சரி, எனக்கு அப்படியே லேசாக இறக்கிது.
ம்
கொஞ்சம் மெதுவாக ஏதோ மரம் மட்டும் வாரு பார்க்கலாம். இந்த புளி மரமே போயிடலாமா?
ஆ
ஆமாம். டாடி அவுட் சூப்பர்.
ம்
ஓ இது
நான் போகிறதுல பெரிய மழை வந்து என்ன பண்ணலாம்?
அதெல்லாம் மழை மராது வெங்காயம் மராது நடனா.
நனைஞ்சுன்னு தான் போகணும்.
மழை இல்லையே நோ
இல்லைன்றான் வந்தால் நனைஞ்சுன்னு தான் போகணும்.
வந்தால் நினச்சிட்டு போனால் கிடக்குது.
ம் ம்
இன்னும் முளப்பா முட்டிடுறேன்.
அது இல்லை,
அதானே
குளிர் பிடிச்சிக்கோ.
பசி ஆயிடுச்சு. ஆகல இல்லை.
இல்லை அது குளிர்.
ஆ அந்த பரோட்டா இப்போ ஏழு மணி ராத்திரி இப்போ பத்து மணி வரைக்கும் ஊறிட்டே கிடக்கு. நீ இது என்ன பரோட்டா?
ம்
அதே ஒரு நாளைக்கு இது நேரம் அதிசயமாக திங்கிறனால திங்கலாம்.
ம் ம்
டெய்லியுமெல்லாம் தின்னோம்னா செத்து போயிடுவோம்.
ஆமாம்.
ஆமாம், பரோட்டாவெல்லாம் திங்கவே கூடாது.
அது என்ன மாவு?
ஏதோ நீ ஆசைப்படுறேங்கிறதுக்காக ஏதோ எந்த போனால் வாங்கி கொடுக்குற, அவ்வளோதான்.
அது என்ன மாவு? புரோட்டா மாவு.
நல்லா இருக்குதுலாண்ணா குழம்புக்கு அதுக்குமே சாப்பிட்றதுக்கு வதக்கு வதக்குன்னு. அது இன்னும் இந்த கறி கஞ்சியெல்லாம் இருந்துன்னு வைய இன்னுமே நல்லா இறங்கு.
ம் ம்
என்ன பண்ணுறது? கோழி குழம்புன்னு சொல்லி ஒன்று ஊற்றுறான், அதுக்கு தின்னு போட்டு நம்ம வார வேண்டியதுதான்.
ஆ ம்
சரி பரவாயில்ல,
பரவாயில்ல, போதும்
ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் தான் சாப்பிடல, எனக்கு லைட்டாக பசி எடுக்குதே.
போதும். ம் ம்
போய் அந்த வெளி அடுப்புலையே தீயை போட்டு கொடு.
ம் ம்
அப்புறம் அந்த வ தண்ணி வராத வள்ளத்தில் போய் சுரண்டிட்டு கிடக்காத.
ம்
முதல்ல சோத்த வேலையை பார்ப்போம்.
ம் ம்
கறி வறுத்து இந்த மழை அது மழை துளி வர்றதுக்குள்ளே ஜம்முனுக்கு ஒரு வா ஒரு ஆளுக்கு ஒரு வாய் வறுத்து சாப்பிட்டு போட்டோம்னா அப்புறம் பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
அப்புறம் ராத்திரிக்கு ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம்.
ம்
ஏதோ மிச்சம் கச்சம் இருக்குதுன்னா அப்புறம் மொட்டைக்கோஸ் இருக்குது, அப்புறம் கத்திரிக்காய் தக்காளி பழமெல்லாம் இருக்குது, போட்டு ஏதோ ஒன்று பண்ணிக்கலாம்.
ம் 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 ம்
ரசம் கொஞ்சம் வச்சுட்டா அதே போதுன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஆ அவ்வளவுதான். நைட் டீ போட்டுக்கலாமண்ணா.
ம் ம்
ஆ கொஞ்ச நேரம் நான் இங்கேயும் பேசிட்டு அப்புறம் தூக்கம் வரவோ தூங்குனா கிடக்குது.
ம்
இப்போ என்ன போகுது?
ஆ
ஆ
மழை வந்தால் தான்.
மழையெல்லாம் வரல, சும்மா காத்துண்ணா.
ம்
மழையெல்லாம் வரலையண்ணா.
மழை வந்து நம்ம எங்கடி போடுறோம்?
ஒன்றும் தூக்கிட்டு ஓட வேண்டாம்.
மழை வந்து தீ போட
மழை வந்தால் நே அது நினைச்சேன்னு அழுகியே போகுது.
இல்லை, நமக்கு தீ போட சிரமம் இல்லை.
தீ போடுறதுக்கே இப்போ உள்ள உள் சாலையில் நம்ம எப்பவும் போடுவோம்ல, அந்த அந்த இப்போ விறகு அடுப்பில் போட்டுக்கலாம்.
ம்
உள்ள அடுப்பு இருக்குதுல்ல.
அது என்ன போட்டுன்னு குளிர்.
காய முடியுமா?
அது நீ ஒரு பக்கம் படுத்துக்கிற, அந்த சீட்டு அந்த அந்த சூடு இருந்தால் போதுமாப்பா.
அது அது மழை வந்து வெளியே போட்டுக்கலாம்.
ஆ மழை வலைன்னா வெளி வெளி தீ போட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துக்கலாம்.
ம் ஆ அதுதான் சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ மழை வராது, மழை வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
நல்லா மழை வந்து நல்லா இருக்கும்.
மழை வரலைன்னா அருமையாக இருக்குது.
மழை வந்தால் சேருமோ.
வெளி தீ போட்டு கம்முனு உட்காந்துக்கலாம். நேற்று அப்படி தான் பண்ணியா?
நான் தீயாக போடுறதில்ல, அப்படி குளிர்லயே
தீயா வர்றதில்ல, அப்படியே வரதுக்கு வேண்டியதான். ம் போடாத, கொஞ்சம் மெதுவாக போ, நான் ஒடியாரணுமில்ல.
நான் முகத்தை பாருங்க, கால் எனக்கு கால் கால் கல் குத்தாது.
இந்த கிழக்காய் ஒரு நாலு நாளில் முத்திரு.
அது ரொம்ப நாளாகணும்.
எதுக்கு ரொம்ப நாளாகுது?
ம்
இன்னும் நாலு நாள் விட்டோம்னா போதும். நான் ஊருக்கு கிளம்புற போது அதை பொறிச்சிட்டு போகணும்.
ம் அது என்னமோ அப்போ காய்ச்சி
பொறிச்சிட்டு போய் காய் பிஞ்சல் என்ன அரை பதமாக இருக்குது. ஒரு நான் ஒரு அஞ்சாறு நாளில் முத்திரு.
ஐயா.
முத்துன காய் மட்டும் பறிச்சுட்டு மீதி விட்டுடலாம்.
ம்
இதை காக்கா குருவி சாப்பிட்டு, இது ஆனை கீனை வந்தால் உருவி திங்கி.
ம் அதை சொல்ல முடியாது.
ஆனை இது திங்கிதா? இதை விட்டு வச்சிருக்காத.
ஆ தின்னு ஆ தின்னும்
திங்கிறதா இருந்தால் இது என்ன வரைக்கும் விட்டு வச்சிருக்காத, உருவி எரிஞ்சிருக்குமே.
தின்றானா காய்
ஆடு திங்குது, வெள்ளாடு திங்குது, அதைய மறுக்கு மறுக்கு மறுக்குன்னு திங்குது.
தின்னு தின்னுதானோ
ஆ ஆனை திங்குதா இல்லையான்னு தெரியல.
தின்னுது. அது பெக்க
ஆனை வேளாங்காய் நல்லா திங்கி, இதே திங்குதா இல்லையான்னு தெரியல. திங்கி என்ன விட்டுருக்காது இந்த சந்தில், உருவி எரிஞ்சிருக்குமே.
தின்னுதே. அது போகல போய் தின்னுக்கும்.
இதில் ஆனை போகாமல் இருக்குதா?
இதில் போய்க்கும், அதில் போய்க்காது.
அப்படியா?
அது போய் தின்னுக்கும். அது போனாலும் அதில் போய்க்கும்.
அதான் அதான். இல்லை இல்லை, காய் முத்திடுதாண்ணா.
மேலே அது பழ மரத்தை பார்த்துன்னு போய்க்கும்.
இப்போ பலா மரத்தில் பலா மரத்தில் அங்கே இருக்குது. இல்லை கொஞ்சம் அரை காய் தான் போதும், ஊறுகாய்க்கு இது ஜம்முன்னு இருக்கு.
இல்லை, போய்க்குது பழ மரம் தான்.
அதையெல்லாம் முறிச்சு செஞ்சிடுது.
இதுவே பிஞ்சு.
காயெல்லாம் கொஞ்சம் ஜம்முன்னு தான் இருக்குதையோ. முத்த காய் தான். இன்னொரு நாலு நாள் இருந்துன்னா பூரா பெருவட்டாய்க்கு பழுக்கூடாது ஊறுகாய்க்கு.
ம் ம்
உம்மா அப்படியே நல்லா அந்த கடுகு கருவேப்பிலையே நம்ம போட்டு நல்லா சுத்தமான செக்கிலாட்டின நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே தாளித்து எடுத்து வச்சு வேவிச்சு எடுத்து ஊற வச்சு வச்சுட்டா சும்மா சாப்பிட்டே இருக்கலாம்.
ம் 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 ம்
சோத்துக்கே பனைஞ்சு திங்கலாம், அப்படி இருக்குங்க.
ஆமாம்.
ஆமாம்.
மணி எத்தனை இப்போ?
அடியே விடியாத பொழுதாச்சு.
யாராசனா இப்போ எத்தனை மணிக்கும்?
ஓய் அடியே விழிகூட சுமையாச்சு,
மணி நாலுக்குமா?
கண்ணீர் கடலாச்சு, என் உள்ளம் படகாச்சு, நீயுள்ள மனந்தானே எப்போதும் சிறையாச்சு.
நாலு மணி ஆகுது.
ரெட்டை கிளி சுற்றி வந்த தோப்புக்குள்ள பார்த்து போனோம்.
ம்.
தனியா இது இருந்தா மனம் நழுவாது, சுமையே இங்கு இருந்தா இங்கு வாழ்வேது. ஏ ஆசராசா அன்பென்ன லேசா, ஏ ஆசராசா அன்பென்ன லேசா. ஐயோ, என்னைய தண்ணியே இல்லாத பள்ளத்துக்கு இந்த மாடு கண்ணுகளாம் தண்ணிக்கு போகுது ஐயா. அடடா ஆண்டவனே, என்னையே சிரிக்கிறையோ.
தண்ணி அங்குது.
ஆடு மாட்டுக்கு எங்கே ஓ அந்த அந்த கலங்கல் தண்ணி கீழே இருக்க தண்ணி குடிச்சுக்க மாட்டேங்குதோ. போங்கடா போங்கடா போங்கடா. ஏன்னா அடே அப்பா ஆண்டவனே எம்பெருமாளே மகாமுனியப்பா காப்பாத்தப்பா. இந்த ஒரு மேட்டை தாண்டிட்டீன்னா அப்புறம் நீ தீ போடுவீல்ல, அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் கேப் கிடச்சிக்கு.
ஆ.
அப்புறம் வெங்காயம் மிளகாயில் வெட்டி போட்டு இந்த கறியை வைத்து துண்டுலாம்.
ம். ம்.
என்ன கரும்பு துண்டுலாமா?
ம்.
வர்ற வந்துட்டா வந்துட்டா வந்துட்டான். உன்னை பார்த்தா தான் இந்த நாய்க்கு பாசம் அதிகம்.
இந்த நாய் தான்.
ஆமாம், முத்தனை பார்த்தாலும் கிடையாது, உன்னை என்னையும் பார்த்துட்டாதான் நாய் கொஞ்சம் குழா வருது. அப்படியே நம்மளை பார்த்துட்டா அட நம்ம அட இது இச்சராகி போச்சா. ஆ வந்துட்டான் பாரு, அங்கே அங்கே ஒருத்தன் பாரு. வாடா வாடா வாடா. போன குட்டியாக இருந்தா மூணு மாதத்துக்கு முன்னே இங்கே பாரு, நல்ல பிளு பிளு நாட்டியான ஐயா. வாடா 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 வாடா. ம் இந்த பாசி இல்லைனாலும் அன்பை வந்து பரிமாறுறதுக்கு அதுக்கு ஒரு வார்த்தையே இல்லை. ஓ அப்பா.
ஆ வேறு அங்கே வச்சுக்கிறேன் பார்த்து.
ஆ வச்சிரு வச்சிரு வச்சிரு.
என்ன விட்டு இப்போ தான் வந்துட்டு போனால் மாடு காலி தானே.
அதாரு
முத்து
என்ன பண்ணுறீங்க? ஏதாவது பௌத்துக்கு ஆகாரம் பண்ணலீங்களா?
ஆ இல்லை, ஆச்சோறு போட்டுக்குது.
ஏன் அப்போ காலையில் ஒன்றுமே திங்கலையா?
இந்த காலைல பசிக்கு இந்த பழைய கஞ்சி தான் தின்றான்.
அப்புறம் என்ன வரைக்கும் என்ன பண்ணீங்க? அப்புறம்
என்ன பண்ணுறது? அப்போ யார் பண்ணி கொடுக்குறான்? அவன் மாட்டு போயிட்டான்.
இல்லை காலையில சாப்பிட்டீங்களா இல்லையா?
காலையில் இந்த சோறு தான் பழைய கஞ்சி இருந்தது தின்னாலும் கொஞ்சம்.
அப்படியா?
ஆ என்ன வா வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
சரி இருங்க பத்து நிமிஷம். சரி குப்பனா, அந்த விறகட்டு தீ போடனா அவர் மா மாட்டுக்கு போகிற ஆள் லேட்டாகு.
ம்
நீ வா வா டக்குன்னு பண்ணி போடலாம். சரி இருப்பா, கொஞ்ச நேரத்தில் கொதிக்க வச்சிட்றோம்.
ஆ
எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இரு, உனக்கு இப்போ பொயில் தான் முக்கியம்னு நினைக்கிறேன்.
ஆ புகல தான் வேணும்.
சரி ரைட். சரி இருங்க தாரேன்.
புகை புகல வேணும்.
ம் இருக்குது, தரேன் தரேன்.
முறுக்கு கொடு தின்னான்.
ஆ பசிக்குதா?
ஆ
அட அப்பா ஆண்டவனை எம்பெருமாளை மகாமுனியப்பா.
இந்த க இந்த இது வந்தால் எனக்கு.
ஏதோ வ- கறி தின்றதுக்கு இல்லைன்னு இல்லை.
அது என்னது? நீ இந்த நாயம் பேசாமல் கம்முன்னு இருக்க மாட்டியாப்பா?
ஆ.
ம்.
ஆ.
ஒன்றும் இல்லை, நல்லா பரட்டுங்க. ஓகே, சரி, எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா பரட்டி விடு. அவ்வளவுதான். இதுதான் பாங்காட்டு வறுவலுங்கிறது. சூப்பர். ஓ, பிறண்டுச்சா? சரி, ரைட். அப்படியே எடுத்து அடுப்பில் வை, விறகு அடுப்பில்.
மஞ்சள் பொடி போடணுமா?
போ- போதும் போதும், இதை ஒன்றும் வேண்டாம். நீ பாட்டுக்கு அப்படியே எடுத்து வை. அப்படி சூப்பர். வா.